இளம் வயசுலே கோடீஸ்வரராகி லைஃப் ஜாலியா என்ஜாய் பண்ண முடியுமா? கண் ஒரு புக், அதுதான் எம்ஜே டி மார்க்கோவோட த மில்லியனர் ஃபாஸ்ட் லேன். வாங்க, அது எப்படின்னு நாம விரிவா பார்க்கலாம்.
இந்த மொத்த புக்கோட ஆரம்பமே ஒரு சிம்பிளான கேள்விதான். இளம் வயசுல எப்படிங்க பணக்காரர் ஆகுறது? பார்க்க சாதாரணமா இருந்தாலும் இந்த கேள்விதான் ஆத்தரோட வாழ்க்கையே மாத்துச்சு. யாருக்கு தெரியும், ஒருவேளை உங்க வாழ்க்கையும் இது மாத்தலாம்.
அந்த கேள்விக்கு பதில் தேடும்போதுதான் நம்ம சமூகத்தில இருக்கிற பெரிய பிரச்சனையே புரிய வருது. அதாவது நாம எல்லாரும் போற அந்த பாரம்பரியமான வழி. ஆத்தர் இத மெதுவான பாதை, அதாவது ஸ்லோ லேன் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பொறி மாதிரி.
சரி, இந்த மெதுவான பாதைனா என்ன? சிம்பிள். நல்லா படிங்க, ஒரு நல்ல வேலைக்கு போங்க, சம்பளத்துல ஒரு பத்து சதவிகிதத்தை சேவிங்க, அத ஸ்டாக் மார்க்கெட்ல போடுங்க, அப்புறம் ஒரு அறுபத்தஞ்சு வயசுல நீங்க கோடீஸ்வரர் ஆகிடலாம். இதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட சேஃபான வழி. ஆனா உண்மையை யோசிச்சு பாத்தீங்கன்னா, நம்மளோட விலை மதிக்க முடியாத இளமையையே பணயம் வச்சு ஆடுற ஒரு சூதாட்டம் இது.
அதாவது இந்த மெதுவான பாதை நமக்கு என்ன வாக்குறுதி கொடுக்குது, ஆனா நிஜத்துல என்ன கிடைக்குது பாருங்க. வேலை பாதுகாப்புன்னு சொல்றாங்க, ஆனா நம்ம வருமானத்து மேல நமக்கே எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அறுபத்தஞ்சு வயசுல ஓய்வுன்னு சொல்றாங்க, ஆனா அதுக்காக வாரத்துல அஞ்சு நாள் உழைச்சு ரெண்டு நாள் மட்டும் வாழ்றோம். இது என்ன வாழ்க்கை? பல வருஷம், ஏன் பல பத்து வருஷம் உழைச்சதுக்கு அப்புறம் என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. இந்த நம்பர் பாருங்க, முப்பத்தி எட்டாயிரத்து சொச்சம் டாலர்கள். இதுதான் நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கிற ஒரு அமெரிக்கரோட சராசரி சொத்து மதிப்பு. என்ன ஒரு அதிர்ச்சியான உண்மை இல்லையா?
சோ இந்த மெதுவான பாதையில இருக்கிற அடிப்படையான பிரச்சனையே இதுதான். நாம நம்ம நேரத்தை பணத்துக்காக விக்கிறோம். ஆனா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, போன நேரத்தை நம்மால என்னைக்கு திரும்ப வாங்கவே முடியாது.